வாத்து வந்து உங்களுக்கு டேமேஜ் வராதுங்க. நீங்கள் கரெக்டாக தண்ணி கரெக்டாக தீவனம் மட்டும் கொடுத்தீங்கன்னா வாத்துல உங்களுக்கு 100% நீங்கள் வாத்துல டேமேஜ் இல்லாமல் வளர்க்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெரிய செட்டு போடணும், பெரிய இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் இது கறிக்காண்டி வளர்க்குற வாத்துனா நீங்கள் ஒரு 70 நாள் வளர்த்தா போதுமானதுங்க. ஒரு 70 நாளில் 200-200 அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இது செட்டே கிடையாதுங்க, வெளியே விட்டு தான் நாங்களே வளர்க்குறோம். செட்டு வந்து நைட்டில் மட்டும் இங்கே பாருங்க, பேக் சைடு செட்டு இருக்குது, அதில் அடைஞ்சிக்கிறீங்கன்னா ஒரு வாத்து நீங்கள் 2.5 கிலோ வளர்த்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகபட்ச செலவே ஒரு 150 ரூபா தாங்க வரும். இப்போ நார்மலாக கோழி வந்து ஹேச்சிங்க்கு வந்து 21 நாள், இதோட முட்டை வந்து 28 நாள். கோழிக்கு வந்து நம்ம பிராய்லர் ஸ்டார்டர் கொடுப்போம். இதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் 15 நாளைக்கு பிராய்லர் ஸ்டார்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்லட் தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். பெரிய கோழிக்கு இந்த பிராய்லர் கோழிக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல phase 1, phase 2, phase 3 அது மாதிரி தீவனத்தை யூஸ் பண்ணுவாங்க.
Hi hello welcome back to our channel. இன்னைக்கு நம்ம தர்மபுரியில இருக்க SK நாட்டுக்கோழி பண்ணைக்கு தான் போக போறோம். அவங்க கோழிகள் மட்டும் இல்லாம வாத்துக்களை வளர்க்குறாங்க. அந்த வாத்துக்களை எப்படிலாம் பராமரிக்கிறாங்க, அதை எப்படிலாம் பாத்துக்கிறாங்க, அதுல தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
ஆனால் இப்போ நம்ம சோனாலி வகை கோழிகள் பார்த்தோம். இப்போ அடுத்து வாத்து இருக்கு. இந்த வாத்து வகையோட பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது வந்து ஒயிட் பெக்கின்னு சொல்லுவாங்கண்ணா. இந்த வாத்து இது வெள்ளை வாத்துன்னு சொல்லுவாங்க, ஒயிட் பெக்கின்னு சொல்லுவாங்க, பிராய்லர் வாத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கறிக்காண்டி பண்ணுற பிரீடுங்க. இது வந்து இந்த வாத்து வந்து நாங்கள் முழுக்க கறிக்காண்டி மட்டுமே பெங்களூர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பெங்களூர் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கடைங்களுக்கு நிறைய இது லைக் பண்ணி வாங்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் நிறைய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், இங்கே திருச்சி இந்த ஏரியாங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
கறிக்காகனா இதுல வர முட்டைகள் என்ன மாதிரி பயன்பாடுகளுக்கு பயன்படுத்துறீங்க?
ஆனால் இது முட்டையும் வந்து இதில் அதிகமாக முட்டையை வந்து எதிர்பார்க்க முடியாதுண்ணா. வருஷத்துக்கு ஒரு 160 முட்டை அவ்வளோதானே இது வைக்கும், அதுக்கு மேலே முட்டை வைக்க முடியாது. அதனால இது வந்து முட்டையாக சேல்ஸ் பண்ணோம்னா இதில் ப்ராஃபிட் இருக்காதுண்ணே. அதனால இது ஒரு நாள் குஞ்சாக சேல்ஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து ஒரு 15 நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு, இல்லைனா இது மாதிரி கறி காக்கி விற்கும் போது தான் இதில் நல்லா லாபம். இதில் வந்து என்னன்னா இது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கறிக்கு பண்ணும் போது தான் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்னு.
கறிக்காக விற்கிற வாத்துக்கு எவ்வளோ நாள் நான் வளர்க்கணும்?
ஆனால் இது கறிக்காண்டி வளர்க்குற வாத்துனா நீங்கள் ஒரு 70 நாள் வளர்த்தா போதுமானதுண்ணே. ஒரு 70 நாளில் 200-200 அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இது மேக்ஸிமம் வாத்தோட வெயிட் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 300 வரைக்குமே வளருங்க. ஆனால் நமக்கு வந்து அந்த 3 கிலோ 300 வெயிட் வந்து மோஸ்ட்லி கடைக்கு அதிகமாக எடுக்கிறது இல்லைங்க. 200லேருந்து 2.5 கிலோக்குள்ள அதுக்குள்ளே இருக்கிற வெயிட்டு இருக்கிற வாத்து எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 2.5 கிலோ ரீச் ஆகுறது 70 நாளில் எடுத்துக்கலாண்ணே. நீங்கள் கம்பெனி தீவனம் மட்டும் கொடுத்து இது மாதிரி வாத்து வளர்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு 70 நாள்லேயே நீங்கள் கறிக்கு ஏற்றிடலாம். இருக்கிறதுலேயே அதிக ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய வாத்துனா இதுதாங்க.
தீவனம் இதுக்கு வாங்கி தான் போட்டுக்கிறீங்களா?
ஆமாம், இது நீங்கள் கம்பெனி ஃபீடும் கொடுக்கலாங்க. கொஞ்சம் பசுமை தீவனமும் வெளி மேய்ச்சலில் விட்டு இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது செட்டே கிடையாதுங்க, வெளியே விட்டு தான் நாங்களே வளர்க்குறோம். செட்டு வந்து நைட்டில் மட்டும் இங்கே பாருங்க, பேக் சைடு செட்டு இருக்குது, அதில் அடைஞ்சிக்குங்க.
இப்போ அந்த தீவனத்துல என்னென்ன மாதிரி சத்துக்கள்லாம் நான் கொடுக்குறீங்க?
ஆனால் நம்ம இப்போ கோழிக்கு கொடுக்குற அதே சேம் தீவனமே தானே, அந்த தீவனம் தான். இப்போ இதுக்கு கோழிக்கு வந்து நம்ம பிராய்லர் ஸ்டார்டர் கொடுப்போம். இதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் 15 நாளைக்கு பிராய்லர் ஸ்டார்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்லட் தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். பெரிய கோழிக்கு இந்த பிராய்லர் கோழிக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல phase 1, phase 2, phase 3 அது மாதிரி தீவனத்தை யூஸ் பண்ணுவாங்க.
அதோட அரிசி, கம்பு இது மாதிரி கலந்து கொடுக்கலாங்க. கொஞ்சம் வெயிட் வந்து ஸ்லோவாக வருங்க.
இப்போ இது வளர்க்கறதுக்கு சின்ன குஞ்சா கேட்டால் அந்த மாதிரி சேல் பண்ணுறீங்களா? இங்கிறது
ஆண்ணா இப்போ நீங்கள் இது உங்களுக்கு குஞ்சு ஒரு நாள் குஞ்சு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ஒரு 15 நாள் குஞ்சு வேணும்னாலும் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது இல்லாமல் எங்ககிட்ட பேரண்ட் தனியாக இருக்குங்க. பேரண்ட் வந்து நாங்கள் ஒரு 600 தாய் வாத்து வச்சுருக்கோம். அதுலேருந்து குஞ்சு நமக்கு ரெகுலராக வீக்லி வீக்லி வந்துட்டு இருக்கு. அதையும் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் கொடுக்குறீங்களா?
தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக வரைக்குமே சப்ளை பண்ணுறோம். குவான்டிட்டி எவ்வளோன்ற பேஸ் பொறுத்து தான் நாங்கள் சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ வாத்துனா இருக்குது?
ஆனால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாத்து இருக்குங்க. தாய் வாத்து ஒரு 600 வாத்து நம்மக்கிட்ட தனியாக இருக்குங்க. நம்ம மாதம் மாதம் 800 வாத்து வந்து வெளியில் அனுப்பிட்டு இருக்கோம்.
இது முட்டையிடுற ப்ராசஸ் எப்படி இங்க் பண்ணுறீங்களா அதுவாகவே?
இது இன்குபேட்டர். இது வந்து உங்களுக்கு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் தானே. இது வந்து அடைக்கி உட்காராது. இந்த வாத்தை பொறுத்த வரைக்கும் அடைக்கி உட்காராதுங்க. இது வந்து நீங்கள் ஹேச்சிங் மெத்தடில் தான் இது பண்ணி ஆகணும். இது வந்து ஹேச்சிங் காலம் வந்து 28 நாளுங்க. இப்போ நார்மலாக கோழி வந்து ஹேச்சிங்க்கு வந்து 21 நாள், இதோட முட்டை வந்து 28 நாளுங்க. நீங்கள் இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகங்க. வாத்து வந்து உங்களுக்கு டேமேஜ் வராதுங்க. நீங்கள் கரெக்டாக தண்ணி, கரெக்டாக தீவனம் மட்டும் கொடுத்தீங்கன்னா வாத்துல உங்களுக்கு 100% நீங்கள் வாத்துல டேமேஜ் இல்லாமல் வளர்க்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெரிய செட்டு போடணும், பெரிய இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு வாத்து நீங்கள் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து நீங்கள் 2.5 கிலோ வளர்த்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகபட்ச செலவே ஒரு 150 ரூபா தாங்க வரும். மார்க்கெட்டில் இன்னைக்கு கேஜி வந்து 160 ரூபா போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு 1 கிலோ ப்ரொடக்ஷன் செலவு போனாலுமே உங்களுக்கு 1 கிலோ லாபம் தான் வாத்தை பொறுத்த வரைக்கும். இது வாத்து என்னன்னா வருஷம் ஃபுல்லாக ரெகுலராக பண்ணணும், அப்போதான் அவங்களுக்கு தான் லாபம் கிடைக்கும். திடீர்னு ஒரு பேட்ச் பண்ணுவீங்க, அதில் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு போகக்கூடாது.
இப்போது ஒரு நாள் குஞ்சா விற்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு போனாலும் அது வளர்க்குறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சின்ன குஞ்சா வாங்கிட்டு போனால் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆமாண்ணா, இப்போ நீங்கள் ஒரு நாள் குஞ்சு நீங்கள் வாங்குறீங்கன்னா கரெக்டாக ப்ரூடிங் தானே. அதுக்கு வந்து அதிகபட்ச ப்ரூடிங் வந்து 6 நாள் போட்டால் போதும்ண்ணே. இப்போ கோழினா 10 நாள் டு 12 நாள் போடணும். இப்போ வாத்துன்னும் போது உங்களுக்கு 6 நாள் போட்டால் போதுமானதுங்க. அந்த ப்ரூடிங்கில் மட்டும் நீங்கள் வாத்தை காப்பாற்றி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மாசத்துல இது மாதிரி வெளியே விட்டுறலாங்க வாத்தை.
இப்போ நம்மக்கிட்ட 800 வாத்து இருக்கு. ஒரு 1000 வாத்து வளர்க்கணும்னா மினிமமாக இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைப்படுதுங்கண்ணா?
இல்லைண்ணா, நீங்கள் இப்போ உங்ககிட்ட வந்து மினிமம் நீங்கள் ஒரு 1000 வாத்து வளர்க்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இடம் தான் மெயினாக தேவைண்ணே. இடம் உங்களுக்கு ஒரு ஓப்பன் பேஸ் இடமும் ஒரு செட்டு நைட்டில் அடையிறதுக்கான ஒரு இடம் இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல. ஒரு 1000 வாத்துன்னும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 2.5 டன்னு நீங்கள் வெயிட் வளர்த்து ஏற்றும் போது 2.5 டன்னு வருங்க. இன்றைக்கி 2.5 டன்னு இன்றைக்கி மார்க்கெட்டில் அரௌண்ட் வந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்குமே போயிட்டு இருக்குங்க. ஸோ மார்க்கெட் அன்னன்னைக்கு ஸ்டேபிள் தான். ஒரு நாளில் ரேட் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏற்றணும். உங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். ஒரு 1000 வாத்து நல்லா நீங்கள் கம்பெனி தீவனம் மட்டுமே கொடுத்து வளர்க்குறீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும்.
இப்போது நம்மகிட்ட தாய் கோழி இருக்கு, தாய் வாத்து இருக்கு, இந்த வாத்து இருக்கு தனியாக. இப்போ இந்த வாத்துக்கள் மூலமா 800 வாத்துக்கள் பண்றது மூலியமா எவ்வளோ வருமானம் ஈட்ட முடியுது?
அப்படி கிடையாதுண்ணே. இது வந்து வருமானம் எக்ஸாக்டாக இவ்வளோ வரும்ன்றது இதில் சொல்ல முடியாதுண்ணே. இப்போ ஒரு சீசனில் 200 ரூபா கிலோ விற்கும் போது நல்லா லாபம் கிடைக்குங்க. திடீர்னு கிலோ 110 ரூபா விற்கும் போது அந்த டைமில் வந்து நமக்கு கையை கிடைக்குங்க. ரொம்ப நஷ்டம் வராதுங்க, கையை கிடைக்கும். நம்ம உழைப்பு வந்து வீணாக போகுங்க. அது மாதிரி தான் என்ன நம்ம சீசனில் விற்கிறோம், எந்தெந்த சீசனில் வாத்து வளர்க்கணுன்றது ஒரு இது தெரியணுங்க நம்ம. அது மாதிரி யாராவது ஆர்வம் இருக்கும் எங்களுக்கு, நாங்கள் பெருசாக எடுத்து இடம் இருக்குது நாங்கள் பண்ணுறோன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் அதுக்கான என்னவோ ஆலோசனை சொல்கிறோங்க.
ஆலோசனைகளும் கொடுக்குறீங்க.